தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது, நீ விரும்புவதை பெற்றுக்கொள். இரண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வாக்கியம் சொல்கிறது, தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. வாக்குத்தத்தங்களை உள்ளடக்கியது பரிசுத்த வேதாகமம். எல்லா புதிய வருட ஆராதனைகளும் வாக்குத்தத்த ஆராதனைகளே. ஒவ்வொரு மாதம் முதல் நாள் ஆராதனையும் வாக்குத்தத்த ஆராதனைகளாக இருக்கின்றன. இந்த வாக்குத்தத்தங்களை எப்படி நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? தேவ பிள்ளைகள் ஒன்றை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் தேவன் நமக்கு எதை செய்தாலும் அதை நம்முடைய விருப்பத்திற்கேற்றவாறே செய்கிறவர். நாம் எப்படி தேவனுடைய விருப்பங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அதுபோலவே தேவனும் நம்முடைய பிரியம் என்ன என்பதை பார்த்து செய்கிறார். நீங்கள் நினைக்கலாம், அப்படியானால் நான் விரும்புவதையெல்லாம் தேவன் செய்வாரா? அப்படி அல்ல. நாம் விரும்புவது தேவனுக்கு பிரியமாய் இருந்தால் கட்டாயம் செய்வார். ஒரு ராத்திரியிலே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். அதற்கு சாலமோன், இந்த ஜனத்திற்கு முன்பாக போக்கும் வரத்துமாயிருக்கத்தக்க ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும் என்றான். தேவன் அவனுக்கு கொடுத்தது ஞானமும் விவேகமும் தந்ததில்லாமல், உனக்கு முன் இருந்த ராஜாக்களிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார். தந்தார். அவன் காலத்தில் அவைகளை அனுபவித்தான். நம்முடைய பிள்ளைகளை எதிர்காலத்தில் என்னவாக வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று கேட்பது வழக்கம். ஏன் அப்படி கேட்கிறோம்? நம்முடைய பிள்ளைகள் அவர்கள் என்னவாக வேண்டும் என்று விரும்புவது மாத்திரம் அதை அடைய எல்லா முயற்சியிலும் எடுக்கிறார்கள். மேலாக தேவன் விரும்பினதை அவர்களோடு சேர்ந்து செய்து முடிக்கின்றார். மனிதர்களாகிய நாமே ஒருவர் விரும்பாததை செய்யாமலும் ஒருவர் விரும்புகிறதை மட்டுமே செய்யும்போது நம்முடைய பரலோக பிதாவானவர் நாம் விரும்புவதை மட்டுமே செய்கிறவராய் இருக்கிறார். ஆமேன். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, உங்களுடைய விருப்பம் என்ன? நீங்கள் விரும்புவதை தேவனிடம் சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.